வணக்கம். திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டிற்கு வந்த பாஜக முக்கிய புள்ளியின் குடும்பத்தினர்.
அப்படி
அப்படி எதற்காக திடீரென பாஜகவின் முக்கிய புள்ளியின் குடும்பத்தினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள் என்பது பற்றியும், அந்த பாஜகவின் முக்கிய புள்ளி யார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே தொடர்ந்து திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையே மோதல் போக்கே நிலவி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக பிரதமர் Modi மற்றும் மத்திய பாஜக அரசை எதிர்க்கக்கூடிய தலைவர்களுள் முதன்மையான முக்கியமான தலைவராக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்து வருகிறார்.
இந்த நிலையில்
நிலையில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மேலும் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையேயான மோதல் போக்கு அதிகரித்துள்ளது.
மேலும் அந்த வகையில்
வகையில் தொடர்ந்து திமுகவின் முக்கிய புள்ளிகள் மீது அமலாக்கத்துறை ரெய்டு மற்றும் வருமான வரித்துறை சோதனை என தொடர்ந்து மத்திய பாஜக அரசு அழுத்தம் கொடுத்து வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
மேலும்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது தமிழ்நாட்டில் திமுகவை தோற்கடித்தே தீர வேண்டும் என்ற நோக்கில் அதிமுகவும் பாஜகவும் தற்போது கூட்டணி அமைத்துள்ளனர்.
அதே சமயம்
சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கும் அதிகமாக கைப்பற்ற வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் வேலையை தொடங்கியிருக்கிறார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் நேற்றைய தினம் திடீரென பாஜகவின் மிக முக்கிய புள்ளியின் குடும்பத்தினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்திருக்கின்றனர்.
இந்த சந்திப்பு
சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
பாஜகவின் மிக முக்கிய புள்ளியாக இருந்த தற்போது நாகாலாந்து ஆளுநராக இருக்கக்கூடிய ila ganeshan அவர்களது சகோதரர் மகள் திருமதி காயத்ரி சத்யநாராயணன் அவர்கள் தனது கணவருடன் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார்.
அப்போது
ila ganeshan அவர்களது எண்பதாவது பிறந்தநாள் விழாவிற்கான அழைப்புதலை அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கினார்கள்.
அதாவது
ஆளுநர் ila ganeshan அவர்கள் பாஜகவின் முக்கிய புள்ளியாக இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் ila ganeshan அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள்.
அரசியல் கடந்து அந்த வகையில்
வகையில் நாகாலாந்து ஆளுநர் ila ganeshan அவர்களது இல்ல விழாக்கள் எதுவாக இருந்தாலும் முதல் நபராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கு சென்று நிற்பார்.
அதேபோல்
அரசியல் கடந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இல்ல நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாக ila ganeshan அவர்களும் கலந்து கொள்வார்.
அதன்படிதான்
தான் நேற்றைய தினம் ila ganeshan அவர்களது சகோதரர் மகள் தனது கணவருடன் வந்து சந்தித்து ila ganeshan அவர்களின் எண்பதாவது பிறந்தநாள் விழாவிற்கான அழைப்புதலை முறைப்படி வழங்கினார்கள்.
முதலமைச்சரை சந்தித்து அப்போது
தன்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களையும் அழைத்து முறைப்படி அந்த அழைப்புதலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது மனைவியுடன் சேர்ந்து பெற்றுக்கொண்டார்.
மேலும்
நாகாலாந்து ஆளுநர் ila ganeshan அவர்கள் குறித்து மிகுந்த அக்கறையோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நலம் விசாரித்தார்.
இதற்கு
இதற்கிடையே ila ganeshan அவர்களது எண்பதாவது பிறந்தநாள் விழாவில் பாஜகவின் முக்கிய புள்ளிகள் பலரும் கலந்து கொள்ளிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த விழாவில் கலந்து கொள்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் உறுதியளித்துள்ளதாக கூறப்படுகிறது.
அந்த இதனால்
இதனால் ila ganeshan அவர்களது எண்பதாவது பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பாஜகவின் முக்கிய புள்ளிகளும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனால்.
இதனால் இந்த நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. கொள்கை ரீதியாக பாஜகவோடு எந்த சமரசமுமின்றி சண்டை போட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசியல் கடந்து அனைவருக்கும் உரிய மரியாதை கொடுத்து அனைவரிடத்திலும் மிகவும் அன்பாக பழகி வரக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.